யோசுவா ஒரு நல்ல தாழ்மையான மனிதர், பெரிய விசுவாசி, எல்லாம் நமக்கு தெரியும். என்றாலும் அவர் ஒரு சாதாரண மனிதன், அப்படித்தானே? அப்போ இப்போ அவருக்கு கொஞ்சம் வயதும் அதிகமாய், இப்போ கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்து வயது அவருக்கு, எண்பத்தைந்து வயது அவருக்கு. அவர் நூற்று பத்து வயதிலே இறக்கிறார். விளங்குதா? இருபத்தி ஐந்து வருடங்கள் அவர் தலைமைத்துவம் தாங்கினார் இஸ்ரவேலர்களுக்கு. எண்பத்தைந்து வயதில் இந்த பாரிய பொறுப்பு அவருக்கு கிடைத்த பொழுது எந்த ஒரு ஒரு ஆழமான மன அழுத்தம் அவருக்கு இருந்திருக்கும் யோசித்து பாருங்க. பயங்கரமான மன அழுத்தம் அவருக்கு இருந்திருக்குமா இருக்காதா? என்னதான் ஆண்டவர் அவரோடு இருந்தாலும் ஒரு பெரிய பொறுப்பு வந்தவுடன் அந்த பொறுப்போடு சேர்ந்த அந்த மன பாரம் வரும் அல்லவா? இந்த மன பாரத்தோடு அவர் மூன்றாம் அதிகாரத்தில் நடந்த சம்பவங்களை அவர் செய்கிறார். பிறகு அதற்கு வருவோம். இப்போ இந்த பக்கத்துக்கு அவர்களை கொண்டு வந்தாகி விட்டது. வந்தவுடன் தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இப்போ எல்லாரையும் விருத்த சேதனம் பண்ணு என்று. எத்தனை நாட்கள் போயின அவர் விருத்த சேதனம் செய்வதற்கென்று நமக்கு தெரியாது. நிறைய நாள் போயிருக்கும். எத்தனை பேருக்கு விருத்த சேதனம் பண்ண வேண்டும். ஆனால் விருத்த சேதனம் எல்லாம் செய்து முடித்த பிறகு அந்த கில்காலிலே இருக்கின்ற இஸ்ரவேல் பாளையத்தை பார்த்தால் அவருக்கு எப்படி இருந்திருக்கும் யோசித்து பாருங்கள். எல்லாரும் கூடாரங்களுக்கு உள்ளே இருந்திருப்பார்கள். ஆமாவா இல்லையா? எல்லா ஆண்களுக்கும் எட்டு நாள் வயது தொடங்கி நாற்பது வயதுடைய ஆண் வரைக்கும், நாற்பது வயதுக்கு மேலே உள்ளவர்கள் யாரும் இருக்கவில்லை. எட்டு நாள் ஆண் பிள்ளை தொடங்கி நாற்பது வயதான ஆண் வரைக்கும் அத்தனை ஆண்களுக்கும் விருத்த சேதனம் செய்திருக்கிறது என்றால் அந்த அத்தனை ஆண்களும் எங்கே இருப்பார்கள்? அவரவர் கூடாரங்களிலே இருப்பார்கள். அந்த குடும்பங்களுக்கு சொந்தமான பெண்கள் என்ன செய்து கொண்டிருப்பார்கள்? அவர்களை பார்த்து கொண்டு அவர்களுக்கு உபசாரம் செய்து கொண்டிருப்பார்கள். ஆமாவா இல்லையா? அப்பா, கணவன், மகன், அண்ணன், தம்பி என்று அத்தனை ஆண்களும் விருத்த சேதனம் பண்ணி கூடாரத்தில் இருக்கும் பொழுது அந்தந்த குடும்பங்களை சேர்ந்த பெண்கள் தான் சமையலிலே இருந்து எல்லாவற்றையும் செய்து கொண்டு இருக்க வேண்டும். அப்படித்தானே? இப்போ நீங்கள் பார்த்தால் ஐந்தாவது அதிகாரத்திலே நீங்கள் பதினோராவது வசனத்தை நீங்கள் நீங்கள் வாசிங்க. பன்னிரெண்டாவது வசனம்.
அவர்கள் தேசத்தின் தானியத்திலே புசித்த மறுநாளிலே மன்னா பெய்யாமல் ஒளிந்தது.
ஐயோ, நாற்பது வருடங்களாக இவர்களுக்கு பெய்து கொண்டிருந்த மன்னா நின்றது என்ற தெய்வமே. நான் நான் யோசுவாவினுடைய மனநிலையை உங்களுக்கு காண்பிக்க போகிறேன்.
எல்லா கூடாரங்களுக்குள்ளும் விருத்த சேதனம் பண்ணப்பட்ட ஆண்கள் படுத்திருக்கிறார்கள். ஆமாவா இல்லையா? யோசிங்க. எல்லா கூடாரங்களும் அமைதியாக, ஒரு சில பிள்ளைகள் அழுது கத்தி, ஆ மற்றபடி சும்மா கற்பனை பண்ணுங்கள், அமைதியாக ஒரு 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 யாருமே வெளியே நடமாடாமல் இருப்பார்கள். சும்மா யோசிச்சு பாருங்கள். இந்த அதிகாலை நேரங்களிலே இந்த பனி வந்து அப்படியே இருக்கும் பொழுது கூடாரங்கள் கூடாரங்கள் தெரிகிறது. பாவம் இந்த யோசுவா வந்து பார்த்திருப்பார், ஆயிரக்கணக்கான கூடாரங்கள், யாருமே நடமாட்டம் இல்லை, எல்லாரும் கூடாரங்களுக்குள்ளே இருக்கிறார்கள். இப்படி இருந்து இவர்கள் தேறி வருவதற்கு முன் மன்னா வேறு பொழிவது நின்று விட்டது. ஐயோ, யோசித்து பாருங்கள், இவ்வளவு காலம் சாப்பாடை பற்றின ஒரு பயமே இருக்கவில்லை யோசுவாவுக்கு. ஏன்? நாற்பது வருடங்களாக வாரத்துக்கு ஆறு நாட்கள் மன்னா விழுந்து கொண்டே இருந்தது. வெள்ளிக்கிழமை மாத்திரம் இரண்டு மடங்கு விழுந்தது. ஆமாவா இல்லையா? இப்போ மன்னா வேறு நின்று விட்டது. ஐயோ, இப்போதான் யோர்தானை கடந்து உள்ளே வந்திருக்கிறோம். எத்தனையோ தேசங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு தேசமாக அடித்து வெற்றி பெற்று ஒரு பெரிய போராட்டமே செய்ய வேண்டியிருக்கிறது. விசுவாசம் இருக்கிறது தான், ஆனால் மன்னாவும் நின்று விட்டது. எல்லாரும் முடங்கி போயிருக்கிறார்கள். யோசுவாவுக்கு எப்படி இருந்திருக்கும் யோசித்து பாருங்க. இப்போ தலைமைத்துவத்தில் இருக்கிறவர்களுக்கு இந்த மன அழுத்தம் என்னவென்று தெரியும். யோசுவா இப்படி நடக்கிறார், அப்படி நடக்கிறார், இப்படி போறார். நல்லா பாருங்க, என்ன இப்படி போறார். மன அழுத்தத்திலே ஒருவர் இருக்கும் பொழுது அவருடைய தலை இப்போ நான் வைத்திருக்கிறது மாதிரி குனிந்திருக்குமா, இல்லாட்டி இப்படி மேல நிமிர்ந்திருக்குமா? குனிந்திருக்கும் இல்லையா? இப்படி இப்படி மேலே கீழே நடந்து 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 போறவர். சரியா? பதிமூன்றாவது வசனத்தை வாசிங்க.
பின்னும் யோசுவா எரிகோவின் வெளியிலிருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது,
ஹலோ ஹலோ, கில்காலிலே இருந்து எரிகோ நியாயமான தூரத்தில் இருக்கிறது பார்க்க தெரிந்தாலும், பார்க்க தெரியும். இன்று கூட நீங்கள் கில்காலில் இருந்து எரிகோவை பார்த்தால் தெரியும். ஆனால் எரிகோ என்பது எதிரி நாடா இல்லையா? இவர்கள் ரெண்டு வேவுக்காரர்களை அனுப்பி விவரங்களை சேர்த்து விட்டார்களா இல்லையா? நேற்று பார்த்தோமே. அப்ப வந்தவர்கள் என்ன சொல்லி இருப்பார்கள்? மதிலின் அளவு, அங்கு வாழுகின்ற ராஜாவின் வலிமை, அங்கிருக்கின்ற போர் வீரர்கள் எப்படிப்பட்டவர்கள், ஆ எல்லாம் சொல்லி இருப்பார்கள். யோசுவாவுக்கு இதெல்லாம் தெரியும். ஆகவே கில்காலிலே இருந்து பார்ப்பதற்கு தெரியும். துணிந்து அதற்கு பக்கத்திலே தனியாய் போவாரா? யோசிங்க. போனால் என்ன நடக்கும்? மேலே அம்பு எவனாவது ஒருவன் அம்பை விட்டால் யோசுவாவுக்கு அது பட்டு யோசுவா அந்த இடத்திலேயே செத்து போக முடியும். ஆபத்தா இல்லையா? யோசிங்க. ஆனால் இவர் இப்படி தலையை கவிழ்ந்து கவிழ்ந்து அப்படி இப்படி நடந்து போனவர் தன்னை அறியாமல் எரிகோவின் பக்கத்துக்கு வந்து விட்டார்.
ஆபத்தான ஒரு இடத்துக்கு வந்து விட்டார். வந்த பிறகுதான் தலையை தூக்கி பார்க்கிறார். பாருங்க என்ன சொல்லுகிறது, எரிகோவின் வெளியிலிருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும் போது
இதோ ஒருவர் அவனுக்கு எதிரே நின்றார். உருவின பட்டயம் அவர் கையில் இருந்தது.
ஐயோ கவனிங்க, இவர் இப்படி போனவர் ஏதோ யாரோ நிற்பது மாதிரி தெரிந்தனால் தலையை தூக்கி இப்படி பார்த்தால் யாரோ ஒரு ஆள் நிற்கிறார். நிற்கிறது ஒரு ஆணா பெண்ணா சொல்லுங்க? தெரியாதுங்காதீங்க. ஒருவர் உருவின பட்டயத்தோடு நிற்கிறார்னா நான் சேலை கட்டின பொம்பளையா நின்றுகிட்டு இருந்துச்சு, ஆம்பளை. இவருடைய பக்கத்திலே உள்ள ஒரு ஆளாய் அந்த ஆள் இருக்கவே முடியாது. ஏன்? எல்லாருக்கும் விருத்த சேதனம் பண்ணி அவன் அவன் கூடாரத்தில் இருக்கிறான். ஆமாவா இல்லையா? காலேபா இருந்தா தெரியும், இது காலேபும் அல்ல. உருவின பட்டயம், உருவின பட்டயம் அந்த காலத்தை ஆயுதம் உருவின பட்டயம். அந்த காலத்து ஆயுதமே பட்டயம். பட்டயத்தை இடுப்பிலே சொருகி வைத்திருக்கிற ஒரு ஆளை கண்டாலே பயம் வர வேண்டும். வருமா இல்லையா? ஏனென்றால் இது எதிரிகளுடைய தேசம், இன்னும் இஸ்ரவேலர்கள் கைப்பற்றவில்லை. பார்த்தால் அந்த நபர் பட்டயத்தை உருவி வேறு வைத்திருக்கார். உருவின பட்டயத்தை எதற்கு உருவி வைத்திருப்பார்? வெங்காயம் உரிப்பதற்கா? அப்போ நானா இருந்தால் என்ன நடந்திருக்கும்? நீங்களா இருந்தால் என்ன நடந்திருக்கும்? டிப்ரெஷன்ல ரொம்ப மன அழுத்தத்துல போயிட்டு இப்படி பார்த்து ஒரு ஆள் உருவின பட்டயத்தோட நிக்கிறத பார்த்தா ஆவி ஆத்துமா சரீரம் இடம் மாறி என்ற தெய்வமேனு திரும்பி ஒரே ஓட்டம் கில்காலுக்கு ஓடணுமா இல்லையா? இவர் எந்த அளவு டிப்ரெஷன் என்றால் உருவின பட்டயம் அவர் கையில் இருந்தது.
யோசுவா அவரிடத்தில் போய்,
யோசுவா அவரிடத்தில் போய், ஐயோ என்ற தெய்வமே, நல்ல நேரம், இவர் நல்ல ஒரு ஆள் என்றபடியினால் சரி, இது ஒரு எரிகோக்காரனா இருந்திருந்தால் இவர் போய் யோசுவா எந்த அளவுக்கு மன அழுத்தத்தில் இருக்கிறார் என்றால் இவர் போய் எக்ஸ்கூஸ் மீ, இங்க பாருங்க வாசிங்க,
நீர் எங்களை சேர்ந்தவரோ எங்கள் சத்துருக்களை சேர்ந்தவரோ என்று கேட்டான்.
எப்படி இருக்குது கதை, எப்படி இருக்குது கதை. எக்ஸ்கூஸ் மீ, எங்களுக்கு எந்த எந்த மொழியிலே பேசுவது யோசிங்க. அந்த ஆள் யார் என்றே தெரியாது. இவருக்கு தெரிந்தது எபிரேய மொழி, எகிப்திய மொழியும் கொஞ்சம் தெரியும். எகிப்திய மொழி இங்கே தெரிந்தவன் இருக்க மாட்டான் என்று தெரியும். எபிரேய மொழியும் இவர்களுக்கு தெரியாது. இவர் எப்படி கேட்டாரோ எனக்கு தெரியாது. கேட்டார், எங்க பக்கமா எதிரி, எப்படி கேட்டார்னு தெரியாது, கேட்கிறார்.
இதை சும்மா வாசிக்கும் போது நீங்கள் வாசிக்கிறீர்கள், நான் வாசிக்கும் போது எனக்கு கவலையாய் இருக்கிறது. இந்த மனுஷன் எவ்வளவு ஒரு மன அழுத்தத்தில் இருந்திருக்கிறார் என்று பாருங்கள். ம் சும்மா யோசிங்க. கிறிஸ்தவர்களை எல்லாம் அடிக்கிறார்களாம், கிறிஸ்தவர்களை எல்லாம் கொல்லுகிறார்களாம். ம்? அப்போ இங்கே வந்து எல்லாரும் ஒளிந்து கொண்டிருக்கிறோம். திடீரென நீங்கள் யாராவது காற்று வாங்குவதற்கு இந்த கதவை திறந்து வெளியாலே நடக்கிறீர்கள். அப்போ அங்கே பாதையிலே ஒரு உருவின துப்பாக்கியை வைத்துக் கொண்டு ஒருவன் நிற்கிறான். என்ன செய்வீங்க? ஐயோ அம்மா என்று பின்னங்கால் பிடரியில் பட உள்ள ஓடி வந்து சொல்லுவீங்களா இல்லையா? நீங்க அந்த ஆள்கிட்ட போய் போன்ஷு மிஷு கேப்பீங்களா? அப்படி கேட்கறதா இருந்தா எந்த அளவுக்கு நீங்க டிப்ரெஷனுக்குள்ள விழுந்திருக்கிறீங்க எல்லாருக்கும் யோசிக்க வேண்டும். அதாவது யோசுவா ஒரு சாதாரண மனுஷன். அவருக்கு ஏற்பட்ட அந்த அவருக்கு கிடைத்த புதிய பொறுப்பு, அந்த விருத்த சேதனம், மன்னா நின்றது, இதெல்லாம் சேர்த்து அவரை ஒரு குழப்பு குழப்பி விட்டது. அவரால் தனித்து செயல்பட முடியாத ஒரு நிலை வந்துவிட்டது. அதனால் அந்த இடத்துக்கு அவருக்கு உதவியாக வந்தது வேறு யாரும் அல்ல, இயேசு கிறிஸ்து. இது கிறிஸ்டோபனி என்று வேத அறிஞர்களால் சொல்லப்படுகிற ஒரு விடயம். பாருங்கள், அது அவர் என்ன சொல்கிறார்? அதற்கு அவர் அல்ல என்கிறார். என்ன சொல்கிறார்? அல்ல. லோ. லோ என்றால் என்ன? நீ கேட்ட கேள்வி பிழை தம்பி. நீ என்ன கேட்கிறாய்? நான் உன் பக்கமா அல்லது நான் எதிரிகள் பக்கமா என்று கேட்கிறாய். கிடையவே கிடையாது. இது என்னுடைய யுத்தம், நீங்கள் தான் என் பக்கம். விளங்குதா? கேள்வியே பிழை. அன்பானவர்களே, நமது தேவன் நம் பக்கமா என்பது கேள்வியே அல்ல. நாம் தான் தேவன் பக்கம். நம்முடைய பிரச்சனைகள் நம்முடைய பிரச்சனைகளே அல்ல, அது அவருடைய பிரச்சனை. நம்முடைய ஊழியம் நம்முடைய ஊழியமே அல்ல, அது அவருடைய ஊழியம். நம்முடைய சபை நம்முடைய சபையே அல்ல, அவருடைய சபை. நாம் நம்முடையவர்களே அல்ல, அவருடையவர்கள். ஆகவே நாம் தான் அவர் பக்கத்திலே இருக்கிறோம். உங்களுடைய சரீரம் இருக்கிறதே, அது கூட உங்களுடைய சரீரம் அல்ல, அதுவும் அவருடைய சரீரம். உங்கள் சரீரத்திலே ஒரு வியாதி இருந்தால் அது உங்கள் பிரச்சனை அல்ல, அது அவர் பிரச்சனை. உங்களுக்கு பண தேவை இருந்தால் அது உங்கள் பிரச்சனை அல்ல, அது அவர் பிரச்சனை. உங்களுக்கு ஒரு அற்புதம் தேவை என்றால் அது தேவை உங்களுக்கு அல்ல, அவருக்கு. ஆகவே அவர் பக்கத்திலே நாம் இருந்து அவருடைய வசனத்தின்படி வாழ்ந்தால் அவர் அவருடைய தேவைகளை நிறைவேற்றுவார். விளங்குதா உங்களுக்கு?
அதனால் தான் சபையை பற்றி பேசும் பொழுது இயேசு சொல்கிறார், என் சபையை நானே கட்டுவேன், என் சபையை நான் கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. அல்ல யோசுவா, அல்ல. இப்போ அவர் சொல்லுகிறார், நான் கர்த்தருடைய சேனையின் அதிபதியாய் இப்பொழுது வந்தேன். அதாவது உண்மையாக கர்த்தரின் சேனையின் அதிபதியார் மீகாவேல். ஆமாவா இல்லையா? மீகாவேல். ஆனால் இப்பொழுது என்ற சொல் அங்கே வருகிறது பாருங்கள். இப்பொழுது தற்காலிகமாக நான் மீகாவேலை அனுப்பாமல் நானே வந்தேன். ஏனென்றால் நீ மன அழுத்தத்திலே இருக்கிறாய், உனக்கு மே மீகாவேலின் உதவி சரி வராது, நானே வர வேண்டும் என்றுதான் இயேசுவே வந்தார். இதுல இருந்து என்ன தெரிகிறது என்றால், நமக்கு பாரிய பொறுப்புகளை கர்த்தர் கொடுத்தால் நம்மால் தாங்க முடியாது என்கின்ற ஒரு சூழ்நிலைக்கு வரும்போதும் அவர் நமது உதவிக்கு வருவார். நம்மை திகைக்க விட மாட்டார். திகையாதே கலங்காதே என்று அவர் சொல்லுகிறார். ஆகவே அவர் சொல்லுகிறார், நான் இப்பொழுது கர்த்தருடைய சேனையின் அதிபதியாய் வந்தேன். அப்பொழுது யோசுவா தரையிலே முகம் குப்புற விழுந்து பணிந்து கொண்டு அவரை நோக்கி, என் ஆண்டவர் தனது அடியேனுக்கு சொல்லுகிறது என்னவென்று கேட்டான். அதற்கு பிறகு நீங்கள் பார்க்கலாம், அவர்கள் எரிகோவிலே போய் எரிகோவை கைப்பற்றுகின்ற விதத்தை ஆண்டவர் சொல்லுகிறார்.